VIJAY-யை காப்பாற்றிய அண்ணாமலை உச்சநீதிமன்றத்தில் நடந்த வாதம் விஜய்க்கு எதிராக பின்னப்பட்ட சூழ்ச்சி. கரூர் விவகாரத்தை சிபிஐ விசாரிக்கலாம் என உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. திமுக அரசுக்கு சம்மட்டி அடியாக அமைந்துள்ளது. ஆதவ் அர்ஜுனா, பாஜக மற்றும் இறந்தவர்கள் உறவினர்கள் என மூன்று தரப்பினர் கரூர் விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என கொடுத்த இந்த வழக்கு தவெகவுக்கு சாதகமாக வருவதற்கு முக்கிய காரணம் ஆதவ் அர்ஜுனா நியமித்த வழக்கறிஞர்கள். திமுக அரசு இந்த வழக்கில் முகில் ரோஹித் போன்ற தலை சிறந்த வழக்கறிஞர்களை அவர்களுக்கு ஆதரவாக ஆஜராக நியமித்தனர். ஆனால் முகில் ரோஹித்துக்கு இணையாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களை டெல்லியில் முகாமிட்டு மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் ஆதவ் அர்ஜுனா. அந்த வகையில் கோபால் சுப்பிரமணி, ராகவாச்சாரி போன்ற வழக்கறிஞர்கள் தமிழக அரசுக்கு எதிராக ஆஜரானார்கள். இந்த நிலையில் திமுக அரசு நியமித்த வழக்கறிஞர்கள் திக்குமுக்காடி போகும் வகையில் இருந்தது தவெக சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வைத்த வாதம். இதற்கு முன்பு தமிழக உயர்நீதிமன்றம் கரூர் விவகாரத்தை அவசர அவசரமாக விசாரித்து தவெக மற்றும் அதன் தலைவர் விஜய் ஆகியோரை கடுமையாக சாடியிருந்த நிலையில் தற்பொழுது உயர்நீதிமன்றத்துக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து இருந்தது உச்சநீதிமன்றம். இந்த நிலையில் கரூர் சம்பவம் நடந்த அன்று இரவோடு இரவாக அவசர அவசரமாக இறந்தவர்கள் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்தது. அதுவும் ஒரு உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும் என்றால் சில மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கையில் பெரும்பாலான உடல்கள் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் செய்தது எப்படி என பலரும் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் போஸ்ட்மார்ட்டம் குறித்து தவெக சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். மேலும் 10,000 பேர் வருவார்கள் என தெரிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் 20,000 பேர் கூடிய இந்த கூட்டத்தில் 600 போலீசார் வரை காவலில் இருந்ததாக சொல்லப்படும் நிலையில் ஒரு காவலர்களுக்கு கூட ஏன் இந்த தள்ளுமுள்ளுவில் சிறிய காயம் கூட ஏற்படவில்லை என தவெக சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அந்த வகையில் தவெக சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வைத்த வாதம் திமுக சார்பில் ஆஜரான முகில் ரோஹித் போன்ற தலை சிறந்த வழக்கறிஞர்களை கூட திக்குமுக்காட செய்தது. தற்பொழுது தவெகவுக்கு உச்சநீதிமன்றம் சாதகமாக சிபிஐ கரூர் விவகாரத்தை விசாரிக்கலாம் என தீர்ப்பு வந்தாலும் கூட அரசியல் களத்தில் ஒன்று காங்கிரசுடன் தவெக கூட்டணி அமைக்க வேண்டும் அல்லது பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும், இல்லை தனியாகத்தான் போட்டியிடுவோம் என திமுக பாஜக இரண்டு கட்சியையும் கடுமையாக தவெக விமர்சனம் செய்தால் அது தவெகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அந்த வகையில் பலம் பொருந்திய திமுகவை தவெக எதிர்க்க வேண்டும் என்றால் பாஜக துணை தற்பொழுது தேவைப்படுகிறது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். மேலும் கரூர் விவகாரம் நடந்த அடுத்த சில மணி நேரத்தில் கொலைகாரன் விஜயை கைது செய்ய வேண்டும் என திமுக ஆதரவாளர்கள் சமூக வலைதளத்தில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள தொடங்கினார்கள். ஆனால் இதிலிருந்து காப்பாற்றியது அண்ணாமலைதான். கரூர் சம்பவம் குறித்து அண்ணாமலை கொடுத்த பேட்டியில் ஒரு முன்னாள் IPS அதிகாரியாக காவல்துறை தரப்பில் இருக்கும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை விஜய் பக்கம் இருக்கும் நியாயத்தையே எடுத்துரைத்து மக்கள் மத்தியில் விஜய்க்கு ஏற்பட இருந்த அவப்பெயரை போக்கியவர் அண்ணாமலை என்பது குறிப்பிடத்தக்கது.